எல்லா டீச்சர்ஸ்க்கும் வந்து ஹாப்பி டீச்சர்ஸ் டே. இன்னைக்கு ஃபிஃப்த்து செப்டம்பரை வந்து நம்ம வேர்ல்ட் டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். வருஷம் ஃபுல்லாக உழைக்கிற டீச்சர்ஸ்க்கு வந்து இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம அவங்கள சந்தோஷப்படுத்துவோம். ஒரு குட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு டீச்சர் மாதிரி, அதே மாதிரி ஒரு டீச்சர் வந்து ஒரு லைப்ரரி மாதிரின்னு வச்சுக்கலாம். எல்லா டீச்சர்ஸும் வந்து யூனிக் தான். ஆனால் என்னோட ஸ்பெஷல் வேல ரெண்டு டீச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒன்று வந்து சபிதா பானு மேம், எங்களோட சோஷியல் டீச்சர். அவங்க வந்து எங்களை ரொம்பவே கேர் பண்ணுவாங்க. நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்பை வந்து திருத்திட்டு அதுக்கப்புறம் எங்ககிட்ட தனியாக வந்து சாரி நான் உன்னை திட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க ஹிஸ்ட்ரி நடத்தும் போது அப்படியே அந்த ஹிஸ்ட்ரினாலே வந்து போரிங்காக தான் இருக்கும். ஆனால் அவங்க நடத்தும் போது அது அப்படியே ஸ்டோரி மாதிரி கதை மாதிரி ரொம்ப அழகாவே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மேம் ரெனித் மேம், அவங்க வந்து எங்களை நல்லாவே டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுவாங்க. கிராமர்ல எத்தனை தடவை டவுட் கேட்டாலும் அவங்க திருப்பி திருப்பி சொல்லி தருவாங்க. அவங்க ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்க போர்டில் எழுதும் போது அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி நானும் அந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு நிறையாவே ட்ரை பண்ணியிருக்கேன். அவங்க ஹோம்ஒர்க்ல ரிட்டன் ஹோம்ஒர்க் கொடுக்கும்போது ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. நான் அன்னைக்கு அன்னைக்கு நிறைய ரிட்டன் ஹோம்ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சரி இன்னைக்கு ரிட்டன் ஹோம்ஒர்க் வேணாம், சும்மா படிச்சுட்டு மட்டும் வாங்க அப்படின்னு ஹோம்ஒர்க்கே கொடுக்க மாட்டாங்க. அண்ட் லஞ்ச் பீரியடுக்கு அப்புறம் அவங்க லெசன் நடத்த வந்து நாங்களாம் ஒரு மாதிரி டயர்டாக இருப்போம். ஸோ அப்போ வந்து அவங்க ஓகே லெசன் நடத்த வேணாம், ஆக்டிவிட்டி நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி நடத்துவாங்க. நம்ம டீச்சர்ஸ்க்கு வந்து நம்ம இன்னைக்கு ஒரு நாளாவது நல்லா அவங்கள ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைப்போம். So happy teachers day to everyone.